அனைவருக்கும் வணக்கம். இப்ப மகேந்திரம் அப்படின்ற யோகத்தை பத்தி பார்க்க போறோம். மகேந்திரம் அப்படின்னா படைப்புகளை பத்தின அறிவு. யோகி ராகு திருவாதிரை, அவயோகி சுக்கிரன் பூராடம், அதிதேவதை பிதுர்கள். மகேந்திர யோகம் அப்படின்னாக்க குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கும். குழந்தை தாமதம், முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் இடைவெளி இருக்கும். இல்லாட்டி ஆண் வாரிசுல தடை இருக்கும். ஜாதர் புத்தி கூர்மை உடையவர், மெக்கானிக்கல் தொடர்பான ஞானம் இருக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் சரி அதை பிரித்து மாட்டிடுவார். முன்கோபம் உண்டு. ஆரம்ப கல்வியில தடை இருக்கும். அமானுஷ்ய அறிவும் இருக்கு. திரைப்படம், கலை, இலக்கியம், பாட்டு இதை சார்ந்த குடும்பமாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஆர்வமும் இருக்கும். விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஜாதகருக்கு ஒரு புனப்பேரும் வச்சிருப்பாங்க. சின்ன வயசுலேயே அவருக்கு வேலைக்கு போகிறவராக இருப்பார். சின்ன வயசுலேயே புரையுதம் செய்வார். தீய பழக்கமும் இருக்கும், காதலும் இருக்கும். நண்பரோட சேர்ந்து உதவியும் செய்வார். அதனால இவருக்கு இழப்பு தான். தந்தைக்கும் ஜாதகருக்கும் அதிக கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தைக்கு ஒரு தீய பழக்கமும் இருக்கும். தந்தை கொஞ்சம் பிரபலமானவர் தான். இன்ஜினியரிங், கட்டடம், உணவு, இரும்பு, வெளிநாடு, வாகனத்துறை, சினிமா துறை இதிலெல்லாம் ஜாதகர் சாதிப்பார். முதல் தொழில நஷ்டம் அடையும். கடனால அவமானமும் இருக்கு. மருத்துவ குணமுடைய குழந்தை அவங்களுக்கு இரண்டாவதா பிறக்கும். முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் இடைவெளி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனைவி மதிக்க மாட்டாரு. மனைவி படித்தவங்களா புத்திசாலியா இருப்பாங்க. மனைவிக்கு ஸ்கின் பிரச்சனை இருக்கும். மனைவி வழியில சொத்து தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திடுவாங்க. மாமனார்னால பிரச்சனை தான். சித்தப்பாவுக்கும் குழந்தை பிரச்சனை இருக்கும். இல்லாட்டி மன வாழ்க்கை அவருக்கு சரியா இருக்காது. ஜாதகருக்கு அம்மா மேல பாசம் அதிகம். அம்மா பிள்ளை தான் அவரு. தாயார் ஒரு கடின உழைப்பாளி. தாய்க்கு வெத்தலை பாக்கு போடுற பழக்கமும் இருக்கும். தாயாருக்கு கண்ணு, இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஜாதகருக்கு 50 வயசுக்கு மேலதான் யோகமேவும். பூர்வீக சொத்து இருக்கும். அதனால எந்த யூஸ் இருக்காது. பூர்வீக சொத்தை வித்துட்டு வேற சொத்து வாங்குவார். இவங்க குடும்பத்துல காதல் திருமணம் செஞ்சவங்க இருப்பாங்க. உடன் பிறந்த சகோதரர் ஒன்று உயர்ந்த அறிவுடையவங்களா இருப்பாங்க. பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் கூடாது. கந்து வட்டியால பிரச்சனை வரும். தந்தை வழியில 2 தாரம் உடையவங்க இருப்பாங்க.
ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால வழிபாடு சிறப்பை தரும். இவங்க அமாவாசை அன்று வழிபாடு செய்வது, பிதுருக்கு தர்ப்பணம் கொடுப்பது யோகம் தரும். முன்னோர்கள் வழிபாடு சிறப்பை தரும். இறப்பு காரியங்களுக்கு செல்வது இவங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். யோகமான தெய்வம் முருகன். அமானுஷ்யமா அதிகமா இருக்கும். ஜோதிடம் அருமையா வரும். இவங்களுக்கு போதை வாஸ்து ஆகாது. மிதுனம், தனுசு, கும்பம், சிம்மம் ராசியாவோ லக்னமாவோ இவங்க குடும்பத்துல வருவாங்க. இன்சியல் IFGNPT முதல் எழுத்தா இவங்க குடும்பத்துல வரும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க.